இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சொல்லுக்குள் ஐந்து சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்குள் ஐந்து சொற்கள் உள்ளன. அதை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? தொலைக்காட்சி. சரியான சொற்கள்: தொலை, காட்சி, காசி, சிலை, காலை. உழவர் திருநாள். சரியான சொற்கள்: உழவர், திருநாள், நாள், திரு, வதி. தந்தையர் தினம். சரியான சொற்கள்: தந்தை, தினம், தை, தந்தி, தனம். கோடைக்காலம். சரியான சொற்கள்: கோடை, காலம், கோ, கோலம், காடை. பொன்மொழிகள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அரை நாண் கொடி. சரியான சொற்கள்: அரை, கொடி, அடி, நாரை, நாடி. எங்கள் பிள்ளை. சரியான சொற்கள்: எங்கள், பிள்ளை, பிள்ளைகள், களை, எள். அறநிலையத்துறை.
சரியான சொற்கள்:
துறை, நிலை, நிறை, அது, அலை. பெருநகரம்.
சரியான சொற்கள்:
நகரம், நகம், கரம், கரு, ரகம். மலைக்கோவில்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தேவாரம் பாடல்.
சரியான சொற்கள்:
தேவாரம், பாடல், வாரம், பாரம், தேடல். திருமாங்கல்யம்.
சரியான சொற்கள்:
திரு, மாங்கல்யம், கல், கதி, கருமாதி. தசவதாரம்.
சரியான சொற்கள்:
தாரம், வரம், தரம், வதம், தாவாரம். மந்தமாதுரம்.
சரியான சொற்கள்:
மந்தம், மாந்தம், தந்தம், மதம், தருமம். ஆட்டுக்கால்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பத்துப்பாட்டு.
சரியான சொற்கள்: பத்து, பாட்டு, பாடு, படு, பட்டு. தகுதியின்மை. சரியான சொற்கள்: தகுதி, மை, திண்மை, தன்மை, குதி. புளிமாங்காய். சரியான சொற்கள்: புளி, மாங்காய், காய், காளி, புளிமா. அலைவரிசை. சரியான சொற்கள்: அலை, வரி, வரிசை, அசை, வலை. ஒருமைப்பாடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நவராத்திரி. சரியான சொற்கள்: திரி, நரி, வரி, வதி, நதி. உயர்ந்த பண்பு. சரியான சொற்கள்: உயர்ந்த, பண்பு, உயர், புண், புதர். அழகு நிலையம். சரியான சொற்கள்: அழகு, நிலை, நிலையம், குலை, அலை. விடுதலை.
சரியான சொற்கள்: விடு, தலை, விலை, தடு, தவி. இரவு பகல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.